Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்திங்கன்னா blouse stitching வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது கூடவே உங்களுக்கு பைப்பிங் வந்து எப்படி இந்த வளைவுலாம் எப்படி வந்து அழகாக இப்போ நிறைய ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க ஸ்கேலப் டிசைனில் எப்படி வந்து பைப்பிங் வந்து ரொம்ப அழகாக வச்சு திருப்புறது அப்படின்றத உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் time பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. ஷேர் பண்ணி நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் அடுத்தவங்களுக்கு இது மூவ் ஆகும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எஸ்டர்டே இல்லை அதுக்கு முன்னாடி போட்ட ஒரு வீடியோவில் ஒரு கமெண்ட் ஒன்று வந்திருந்தது. என்னோடய வாய்ஸ் வந்து சின்சான் இருக்கு இல்லையா, அந்த நாடகத்தில் வர அவங்க மதர் மாதிரி வாய்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் அந்த வீடியோ நான் அவ்வளோவா பார்த்தது இல்லை. இன்கேஸ் நான் பார்த்தேன் அப்படின்னா அந்த குழந்தைங்க படம் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். அந்த படத்தில் அந்த வர வாய்ஸ் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. Thanks. ஆனால் அந்த வீடியோ பார்த்தேன் அப்படின்னா அப்படி இருக்குது அப்படின்னா என்னால் எதுவுமே பண்ண முடியாது. இது எந்த ஒரு வாய்ஸையும் நான் மாற்றாமல் என்னோடய ஓன் வாய்ஸில் தான் போட்டுட்ருக்கேன். அதனால் என் வாய்ஸ் இப்படி தான் இருக்கும். இதுக்காக என்னோடய வாய்ஸை நான் மாற்றிக்கவும் முடியாது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஃப்ரண்ட் பார்ட்டை வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். ஃப்ரண்ட் பார்ட்டை வந்து உங்களுக்கு நிறைய வீடியோவில் எப்படி வந்து கப் ஷேப் வந்து எப்படி வைக்கிறது அப்படின்றத சொல்லியிருப்பேன். ஸோ எப்பயுமே நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளவுஸில் இருக்க, அதாவது அவங்க கொடுக்குற அளவு ப்ளவுஸில் இருக்க கப் ஷேப்போட அகலம் அண்டு உயரம், அப்புறம் வந்து சென்டர் டாட் பிடிக்கிற இடத்துல இருக்கிற அகலம் அண்டு உயரம், அடுத்தது ஆம்கோல் கிட்ட இருக்கிற அந்த சென்டர் டாட்டோட உயரம் அண்டு அகலம், இது ரெண்டுத்தையும் இது எல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரெகுலராக ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அது தேவைப்படாது. ஏன் கேட்டிங்கன்னா நம்மளுக்கு ப்ளவுஸோட அளவு பார்த்தாலே தெரிஞ்சிடும் இவங்களுக்கு வந்து 1.25 பிடிக்கணுமா இல்லை 1.5 பிடிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது 1.5 இன்ச் பிடிக்கணுமா அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். நிறைய பேருக்கு வந்து பிரெஸ்ட், அதாவது வந்து செஸ்ட் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து டாட் வந்து பெருசாக பிடிச்சா நம்மளுக்கு வந்து அந்த இடம் லூஸ் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் ப்ளவுஸில் மெஷர்மெண்ட்டில் போட்டுட்டு அதில் வந்துட்டு உங்களோட ப்ளவுஸோட மெஷர்மெண்ட் ஒரு கால்குலேட் இருக்குது, அதை வந்து நீங்கள் வந்து டிவைட் பண்ணிங்க அப்படின்னா அதில் எந்த அளவு வருதோ அதுதான் நீங்கள் வந்து சென்ட்ரு டாட்டோட அகலமும் உயரமும் பிடிக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி விஷயங்கள் வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த சென்ட்ரு டாட்டோட உயரத்தையும் அகலத்தையும் எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது அப்படின்றது நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். சரிங்களா? இப்போ வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஏற்கனவே இந்த blouse அளவு வந்து நான் தான் ஸ்டிச் பண்ணது. அதனால் இவங்களோட அளவு எனக்கு தெரியும் அப்படின்றதுனால நான் அப்படியே நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன். சரிங்களா? இது இந்த வீடியோ கூடயே உங்களுக்கு வந்து மோட்டிவேஷ்னல் வீடியோவும் உங்களுக்கு வந்து ஒரு சில டிப்ஸு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து blouse வந்து ஸ்டிச் பண்ணுறோன்றது ஆர்வம் இருக்கும். ஆனால் வந்து நம்மளுக்கு வந்து அந்த லேசினஸ் இருக்கு இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி வீட்டில் இருந்து தைச்சாலும் சரி, இல்லை ஷாப்புக்கு போனாலும் சரி, நம்ம வந்து ஒரு கணக்கு போட்டு நம்ம வந்து தைக்கிறோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம தைச்சிட முடியும். இல்லை நம்ம அப்புறமேட்டா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சோம் அப்படின்னா நம்மளால் நிச்சயமாக முடியவே முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் நல்லா யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ blouse ஆர்டர் நிறைய வந்திருக்கலாம். இப்போ வரும்போது நம்ம வந்து அப்புறமேட்டா பார்த்துக்கலாம், நம்ம தான் இதை வந்து ஸ்டிச் பண்ணிட்டோமே, அது வந்து நம்மளுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும், அதனால் நம்ம வேகமாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிவிடுவோம், அதனால் நாளைக்கு பார்த்துக்குவோம், இருக்கிற வேறு வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. இது ரொம்ப முக்கியமாக பிகினராக நீங்கள் வந்து blouse வந்து ஷாப் வச்சுருக்கீங்க இல்லை தச்சு கொடுக்குறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்பவே வந்து இது வந்து நம்மளுக்கு வந்து மேலே உயர்த்தத்துக்கு வாய்ப்பே கொடுக்கவே கொடுக்காது. ஏன்னு கேட்டால் என்னோடய அனுபவத்திலே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நானும் இது மாதிரி தான் ஃபஸ்ட்டு ப்ளவுஸ்லாம் வரும்போது ஐயோ யாராவது கொடுப்பாங்களா, நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுவோமா, நம்மளாம் வந்து அடுத்தவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுப்போமா அப்படின்லாம் சொல்லிட்டு ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் அது கொடுக்க ஆரம்பித்து எனக்கு வந்து ப்ளவுஸ்லாம் நிறைய வர ஆரம்பித்ததுக்கப்புறமா நம்ம இன்றைக்கி இந்த வேலையை முடிக்க தேவையில்ல, நம்ம அடுத்த நாள் போயிட்டு நம்ம முடிச்சுக்கலாம், இது வந்து இன்னும் 2 நாள் time இருக்குது, இந்த ப்ளவுஸ்க்கு வந்து இன்னும் ஒரு 3 நாள் time இருக்குது, ஒரு 4 நாள் time இருக்குது, இப்படியே நான் வந்து அந்த டைமிங்கை வந்து வேஸ்ட் பண்ண ஆரம்பித்தேன். அதனால் விளைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா சில கஸ்டமர்ஸ் என்னை விட்டுட்டு நீங்கள் சொன்ன டைமுக்கு வந்து ஓரளவு கொடுக்குறீங்க, ஆனால் ஓரளவுக்கு டிலே பண்ணி தரீங்க, ஒரு தடவைக்கு 2-3 தடவை வந்து நீங்கள் ஃபோன் அடித்தா மட்டும்தான் வந்து எனக்கு வந்து blouse வந்து எனக்கு ரெடி பண்ணி கொடுக்குறீங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் வந்தது. ஸோ இதெல்லாம் மாற்றிக்கிறதுக்காக நான் ஒரு பிளான் பண்ணது என்னன்னு கேட்டிங்கன்னா, டெய்லியுமே இந்த blouse வந்து எத்தனை blouse நம்ம தைக்கலாம், எத்தனை blouse நம்மளால் தைக்க முடியும், நம்மளுக்கான வேலை இருக்குது, இந்த வேலையை முடிச்சுட்டு நம்ம இந்த வேலையை ஆக்சுவலாக பார்த்தோன்னா நிறைய பேர் நிறைய வீடியோவில் சொல்கிறது என்னென்னா, ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து நம்ம வீட்டிலேருந்து தைக்கிறோம் அப்படின்னா வீட்டு வேலை முடிச்சுட்டு அடுத்து தான் நம்ம வந்து கடை வேலைக்கு போவோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேருந்து தைச்சி கொடுக்குறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டு வேலையும் பாதி பார்த்துக்கிட்டு டைலரிங்கையும் பாதி பார்த்துட்ருப்பாங்க. ஸோ அப்படி பண்ணும்போது என்ன ஆகுன்னா, ஒன்று தைக்கிற துணியில் நம்மள வந்து எதாவது மிஸ்டேக் பண்ணிவிடுவோம், இல்லை அப்படின்னா வீட்டு வேலையும் ஒழுங்காக முடிக்க மாட்டோம், அடுத்தது இந்த blouse தைக்கிற வேலையும் ஒழுங்காக முடிக்க மாட்டோம். ஸோ வீட்டில் இருந்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஒன்று டைமிங் செட் பண்ணிக்கிங்க. ஒன்று காலையிலேருந்து நம்மளால் எந்த மணி வரைக்கும் நம்மளால் வந்து மிஷினில் தைக்க முடியும் அப்படின்னு பாருங்கள். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு 5 மணிக்கு எழுந்தோம் அப்படின்னா ஒரு 1 hour நம்ம வந்து time எடுத்துக்கலாம். 1 மணி நேரம் நம்ம வந்து ஒன்று கட்டிங் பண்ணிக்கலாம், இல்லை வந்து ஸ்டிச்சிங்கில் ஏதாவது ஒன்று பார்ட் ஜாயின் பண்ணலாம், இல்லை நம்ம ஏதாவது முடிக்காத ஒரு ப்ளவுஸாக இருக்கும் அதை முடிக்கலாம், இல்லை கொக்கி கட்டலாம். இப்போ காலையில் டைம் ஒரு time எடுத்துக்கிட்டோம். அடுத்தது நம்ம குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்புகிறதோ இல்லை வந்து ஹஸ்பண்டை வந்து வேலைக்கு அனுப்புகிற வேலையோ அப்படி இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா அடுத்த வேலையை, அதாவது வந்து அடுத்து என்ன வேலை பண்ணலாம் அப்படின்றத வந்து நீங்கள் பார்க்கலாம்.
லஞ்சு அடுத்து பிரேக்ஃபாஸ்ட்டு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு ஓரளவுக்கு வீட்டை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு டைமிங் எடுத்துக்கோங்க. அதாவது லஞ்ச் வரைக்கும் ஒரு டைமிங் எடுத்துகிட்டு ஒரு 2 மணி நேரம் அப்படின்னா அதுக்கான டைமிங்கில் தச்சு முடிக்கிற டைமிங் பாருங்கள். இல்லை இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு வீட்டிலேருந்து தச்சு கொடுக்குறாங்க, அடுத்து கம்பெனிஸ்க்கும் போயிட்டு வேலைக்கும் போகிறாங்க, இல்லை வேறு ஒரு ஷாப்பில் போய் வேலை செய்கிறாங்க, இல்லை வேறு ஏதாவது கற்றுக்கவும் போகிறாங்க. அந்த மாதிரி டைமிங் இருக்கும்போது அதுக்கான டைமிங்கை நம்ம ஒதுக்கி வச்சுட்டு நீங்கள் போயிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு வந்து நம்ம வந்து எப்பயுமே ஒரு தைக்கிறோம் அப்படின்னா இதில் 1 மணி நேரம்னா இதில் மட்டுமே, இப்போ டைலரிங் தான் நம்ம 1 மணி நேரம் தைக்க போகிறோம் அப்படின்னா, blouse தான் தைக்க போகிறோன்னா ப்ளவுஸில் 1 மணி நேரம் கரெக்டாக கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அந்த கான்சன்ட்ரேஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களை வந்து சீக்கிரமாகவும் blouse முடிக்க வைக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வேலையும் கொஞ்சம் ஈஸியாக முடியும். ஸோ நான் இந்த விஷயத்தை நான் ஃபாலோ பண்ணுறேன். எனக்கு வந்து இந்த விஷயம் வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா நான் வந்து பார்ட் டைமில் work பண்ணிட்டும் வரேன். work பண்ணிட்டு வந்து மார்னிங் ஒரு 5 o'clock எழுந்தேன்னா 6 வரைக்கும் எனக்கு வந்து கட்டிங்கோ இல்லை வந்து எதாவது முடிக்காத blouse இருந்ததுன்னா அந்த ப்ளவுஸை முடித்து வச்சுருவேன். அப்புறம் work, இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டு, லன்ச்சு இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு time நான் வேலைக்கு போகிறதுக்குள்ளே ஒரு time வந்து பார்த்திங்கன்னா 10 o'clock நான் போகிற கம்பெனியில் work ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்குள்ளே எனக்கு என்ன time கிடைக்கிது அப்படின்னு பார்ப்பேன். அந்த ஆஃப் அன் ஹவர்னால் அந்த ஆஃப் அன் ஹவர் மட்டும்தான் நான் வந்து stitching ஸ்டிச்சிங்கில் கான்சன்ட்ரேட் பண்ணுவேன். நிறைய பேர் இதுலேயும் பண்ணிக்கிட்டு அதுலேயும் பண்ணாமல் இந்த மாதிரி அரை மணி நேரம் நம்ம வந்து மிஷினை விட்டு இறங்க மாட்டோம் அப்படின்னா மிஷின்லேயே உட்காந்து தைக்கிற வேட்டி அந்த டைமில் இருக்கிற வேலை வந்து நம்மளுக்கு கொஞ்சம் வேகமாக முடியும். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் work முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா ஈவினிங் என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்ப்பேன். ஈவினிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு time இருந்தது அப்படின்னா அதுக்கு நடுவில் ஏதாவது சின்ன சின்ன வேலைங்க, வீட்டு வேலையோ இல்லை ஷாப் போகிறதோ இல்லை லைனிங் வாங்கின்னு வரதோ நூல் வாங்கிட்டு வரதோ எந்த வேலையாக இருந்தாலும் அந்த டைமுக்குள்ளே முடிச்சுட்டு அப்புறம் டின்னரையும் முடிச்சுட்டு அடுத்து நேராக ஸ்டிச் பண்ண வருது. என்னடா இது எந்த நேரமும் தைச்சிட்டே இருக்குமா அப்படின்லாம் கிடையாது. ஸோ time இருக்கக்குள்ளே மட்டும்தான் நம்ம இந்த வேலையை பண்ணுறோம். மற்றபடி வந்து வேறு எந்த வேலையும் நம்ம பண்ணுறதில்ல. ஸோ இப்போ நான் வந்து ஃபுல்லாக வந்துட்டு ஃப்ரண்ட் பார்ட்டும் இந்த ப்ளவுஸில் முடிச்சுட்டேன். அடுத்து பேக் பார்ட்டும் நான் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வளைவு வரும் இல்லையா? இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்வீட் ஹார்ட் நெக் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நெக்கோட ஷேப்பு தான் நான் வந்து இன்றைக்கி வந்து கட் பண்ணியிருக்கேன். இந்த ஷேப்பில் வந்து வளைவு வந்து நம்மளுக்கு வந்து பைப்பிங் கொடுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த வளைவுக்கிட்டலாம் நம்மளுக்கு வந்து அந்த ஷேப் வந்து கரெக்டாக வராது. ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை இல்லை 1.25 இன்ச்சுக்கு வந்து நீங்கள் வந்து பைப்பிங்க்கு என்ன கலர் தேவைப்படுதோ அதை நீங்கள் கட் பண்ணிக்கிங்க. கட் பண்ணிட்டு அந்த நெக்கோட நீட்டுக்கும் நம்மளுக்கு எவ்வளோ வேணும் ஃபஸ்ட்டு நிறைய பேர் வந்து இப்போ வந்து நிறைய பேருன்னு கிடையாது, நம்ம பண்ணுற மிஸ்டேக்கும் தான் இது. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லைனிங் வந்து பைப்பிங்க்கு வந்து நம்ம கட் பண்ணிவிடுவோம். கட் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த வச்சுட்டே வரும்போது பாதியில் வந்து பத்தாது. ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பைப்பிங் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட கழுத்தோட சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்துக்கலாம். கழுத்தோட அந்த அகலம்ல அந்த அகலத்தை வந்து டேப் வச்சு அளந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து பைப்பிங்க்கு ரெடி பண்ணுறீங்களா அந்த கிளாத்தை வச்சுட்டு நீங்கள் பிடிச்சிட்டு வந்து எந்த அளவுக்கு நம்மளுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் பைப்பிங்கை கட் பண்ணிக்கிங்க. 1.25 இன்ச்சுன்றது வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நான் நல்லா பட்டையாக உருட்டையாக வேணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் 1.5 இன்ச்சுக்கு வந்து கிளாத்தை கிராஸில் கட் பண்ணுங்கள். எப்பயுமே பைப்பிங் வைக்கும்போது நம்ம வந்து பண்ண வேண்டிய விஷயம் கிராஸில் தான் நம்ம கட் பண்ணணும். இல்லை உங்களுக்கு கிராஸ் பயாஸ் பீஸ் வந்து உங்களுக்கு கட் பண்ண வரல அப்படின்னா இதுக்கு முன்னாடி என்னோடய சேனலில் வீடியோஸ் இருக்குது. அதை எப்படி வந்து கட் பண்ணுறது, குறைஞ்ச துணியிலேயே வந்து நல்லா நம்மளுக்கு வந்து நீட்டாக எப்படி வந்து கட் பண்ணுறது அப்படின்றத நான் உங்களுக்கு ஷார்ட் வீடியோவிலும் போட்டிருக்கேன், மெயின் வீடியோவிலையும் போட்டிருக்கேன். வேணால் கார்டில் தரேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இப்போ blouse front part, back part, அடுத்து பட்டி பீஸ் அட்டாச்சு, இது எல்லாமே நான் வந்து ஃபுல்லாக வந்து தச்சு முடிச்சதுக்கு அப்புறமேட்டா தான் பைப்பிங் வைப்பேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து ஃபினிஷிங் கொடுத்துட்டு நம்ம ஃப்ரண்ட் நெக்கோட உயரம் அண்ட் அகலத்தை நம்ம வந்து செக் பண்ண முடியும். நம்ம பேக் பார்ட்டு தைச்சதுக்கு அப்புறமா பேக் பார்ட்டில் மட்டும் பைப்பிங் வச்சுட்டு அப்புறம் ஃப்ரண்ட் பார்ட்டு தைச்சிட்டு ஃப்ரண்ட்டில் தனியாக பைப்பிங் வைக்கணும் அப்படிலாம் கிடையாது. நான் எப்போவுமே blouse ஃபுல்லாக முடிச்சுட்டு ஒரே அடியாக பைப்பிங் வைக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே நான் வச்சுருவேன். நிறைய பேர் வந்து ஃப்ரண்ட் பார்ட்டு தனியாக பேக் பார்ட்டு தனியாக வைப்பாங்க, அது அவங்கவுங்க இஷ்டம். ஆனால் இருந்தாலும் நம்மளுக்கு ஷோல்ட்ரு கிட்ட அந்த பைப்பிங் வந்து ஜாயின் பண்ணும்போது எக்ஸஸாக தெரியும், அதாவது வந்து ஜாயின் பண்ணது தெரியும். ஆனால் நம்ம இதே மாதிரி ஃபுல்லாக முடிச்சுட்டு நம்ம பைப்பிங் வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த ஓரளவுக்கு ஃபினிஷிங் கொஞ்சம் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு ஃபினிஷிங்காக அழகாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம ரெண்டு நெக்குக்குமே, அதாவது வந்து left and right side இருக்க ரெண்டு பக்கமுமே நம்ம பைப்பிங் வைக்கிறதுக்கு பார்க்க ஒரு நம்ம மாடல் blouse தைக்கிறோன்னா ஒரு சைடு மட்டும், அதாவது சாரீ பின் பண்ணுற சைடு வந்து நம்ம நிறைய மாடலோ இல்லை லேஸோ வைக்க மாட்டோம். இருந்தாலும் வந்துட்டு பைப்பிங்கன்றப்ப நம்ம ஃபுல் ப்ளவுஸும் வச்சோம் அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த பைப்பிங் மெத்தட் வந்து பிகினர்ஸ் கூட ஈஸியாக நம்ம வந்து கற்றுக்கலாம். ஈஸியாக பிகினர் கூட நம்ம வந்து இது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். அதுக்கு வந்து நீங்கள் பண்ண வேண்டிய இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸை வந்து அடித்து திருப்பிக்குங்க. நீங்கள் கேன்வாஷ் வச்சு திருப்பினாலும் சரி, இல்லை நார்மலாக உங்களுக்கு வந்து லைனிங் வச்சு திருப்புறோம் இல்லையா, அந்த மாதிரி ப்ளவுஸை தச்சு திருப்பிட்டு ஃபுல் ஃபினிஷிங் பண்ணிவிடுங்க. முக்கியமாக நீங்கள் வந்துட்டு தச்சு திருப்புறதுக்கு பதில் பிசுறாக விடவே விடாதீங்க. இது வந்து தச்சு திருப்புனதுக்கு அப்புறம் தான் வந்து அந்த பைப்பிங் வந்து நல்ல ஃபினிஷிங்காக வரும். இது நான் பிகினர்ஸுக்கு தான் சொல்கிறேன். நீங்கள் பிசுறாவே வந்து பேக் பார்ட்டை ஜாயின் பண்ணிட்டு அப்படியே பைப்பிங் வைக்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் வந்து இது வந்து நான் சொல்கிறது வந்து பிகினர், புதுசாக வந்து கற்றுக்கிறீங்க, பைப்பிங்கே தெரியல, ஃபினிஷிங் தெரியல, உருட்டையாக வர மாட்டுது, இல்லை நீட்டாக இல்லை அப்படின்றவங்களுக்காக.
இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து blouse வந்து நல்லா தைச்சி திருப்பிக்குங்க. திருப்பினதுக்கப்புறம் மேலே ஒரு தையலும் நம்ம படிமான தையல் மாதிரியும் போட்டுக்குங்க. போட்டுக்கிறதுக்கப்புறமா ஃபுல் ப்ளவுஸும் நம்ம முடிச்சிடுறோம். இப்போ வந்து ஸ்லீவு அண்டு வந்து எல்லாமே நான் ஃபுல் ப்ளவுஸும் முடிச்சதுக்கப்புறம் தான் பைப்பிங் வைப்பேன். ஸோ ஃபுல் ப்ளவுஸும் முடிச்சதுக்கப்புறமா பைப்பிங் எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். முக்கியமாக கிராஸ் பயாஸ் பீஸ் வந்து கிராஸ் வந்து கட் பண்ணிவிட்டு கிராஸ் ஃபுல்லாக ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட கழுத்து சுற்ற அளவுக்கு தேவையான அளவுக்கு துணியை மடிச்சுட்டு ஒரு பக்கம் மட்டும், அதாவது வந்து அந்த பைப்பிங் வைக்க போகிறோம் இல்லையா, அதில் ஒரு பக்கம் மட்டும் நல்லா மடித்து நீட்டுக்கும் தையல் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ ஓகேங்களா? சரி, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம மோட்டிவேஷனுக்கு வருவோம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா, நம்ம வந்து உடனே உடனே கொடுக்குறோம் அப்படின்னா அடுத்தடுத்த ஆர்டரு நம்மளை நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும். இதை வந்து மிஸ் பண்ணாமல் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். நான் கூட அப்படின்றத விட ஸ்டார்டிங்கில் தைக்கிறவங்க எல்லாருமே பண்ணுறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு நாள் blouse கொடுப்பாங்க, சொன்னால் நம்பவே மாட்டீங்க. நான்லாம் ஃபஸ்ட்டு நாள் blouse கொடுத்தேன்னா அடுத்த நாளே அந்த ப்ளவுஸு கொடுத்துருவேன். அவ்வளோ வேகம், அவ்வளோ சீக்கிரமாக, அவ்வளோ கொடுத்துட்டாங்களே நம்ம தைக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஆர்வமாக இருக்கும். நம்மளும் ஸ்டிச் பண்ணி நானும் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் போக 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 என்ன ஆயிடுச்சுன்னா அப்படியே டவுன் ஆயிடுச்சு. அண்ட் பேட்ரி டவுன் ஆகும் அப்படின்ற மாதிரி நம்மளோட ஆர்வம் வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சு. பார்த்துக்கலாம், இன்றைக்கி தானே கொடுத்தாங்க, நம்ம 2 நாள் கழித்து தானே கேட்டிருக்காங்க, நம்ம 2 நாளைக்கு அப்புறமேட்டா கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்ல, சரி 2 நாளைக்கு அப்புறம் தானே கொடுக்க போகிறோம், சரி காலையில் கொடுக்க போகிறோம், நைட் உட்காந்து தைப்போம் அப்படின்னு சொல்லி நைட் உட்காந்து அப்பா ஒரே டயர்டாக இருக்குது, காலைல 10 மணிக்கு தான் கொடுக்க போகிறோம், அதனால் நம்ம காலையில் 6 மணிக்கெலாம் எழுந்து தைச்சிருவோம். இப்படிலாம் பிளான் பண்ணி தள்ளி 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 ஒரு வேலையை தள்ளி போட்டுட்டு நான் எவ்வளோ time வந்து நான் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறைய வந்து பண்ணியிருக்கேன். சுத்தமாக வந்து அந்த பண்ணிகிட்டே இருக்கும்போதே நம்மளுக்கு அந்த ஆர்வம் குறைஞ்சி மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நம்மளோட மீடியாஸ், அதாவது வந்து டிவி சீரியலு இதெல்லாம் வந்து நம்மளோட கவன சிதறலை ரொம்ப ரொம்பவே கெடுத்துட்ருக்கு. ஸோ உட்காந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம இதை வந்து சீரியலை முடிச்சதுக்கப்புறமா போய் தைச்சிக்கலாம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்லாம் தோணியிருக்கு. நான் அப்படிலாம் பண்ணியிருக்கேன். நீங்களும் அது மாதிரி பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன இவ இப்படி பேசிகிட்டு இருக்கா அப்படின்ட்டு. என்னோடய அனுபவங்களை உங்கள் கூட டைலரிங்கில் இருக்க அனுபவங்களை நேச்சுரலாக எல்லாருக்கும் வர அனுபவம் தான் இது. இதையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், அதனால நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நான் சொன்ன மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா கிராஸ் பீஸில் கட் பண்ணுறேன். கிராஸ் எப்படி கட் பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள். Blouse அந்த கிளாத் இருக்கு இல்லையா, ஆஃப் ஒயிட்டு தான் எடுத்திருக்கேன், மெரூன் கலர் சாரீ. அதில் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு கலர், கோல்டும் இல்லாமல் அது ஒரு மாதிரி ஒயிட் கலரில் கலந்த ஒரு எம்ப்ராய்டிங் போட்டிருந்தாங்க அந்த சாரியில். அதையே அந்த கலர்லேயே நம்ம பைப்பிங் வச்சா பார்க்க கொஞ்சம் நீட்டாக இருக்கும் அப்படின்றதுனால பட்டு இருக்கு இல்லையா, அதாவது வந்து பட்டு சேரீ, பட்டு வேஷ்டி அந்த மாதிரிலாம் இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரியில் வர ஒரு கிளாத்து. அந்த கிளாத்துலேருந்து ஒருத்தவங்க வந்து blouse வந்து தைக்க கொடுத்துருந்தாங்க. அதிலேருந்து மீந்த கிளாத்து தான் வந்து நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து பைப்பிங்காக வைக்க போகிறேன். மேக்ஸிமம் அது எல்லாமே நல்லா வந்து கரெக்டாக அமைஞ்சிருச்சு. அவங்களோட அந்த எம்ப்ராய்டிங்க்கு இந்த கலர் வந்து கரெக்டாக சூட் ஆகிடுச்சு. ஸோ நான் ஒரு ப்ளவுஸோ இல்லை வேறு ஏதாவது தைக்கும்போது நம்மளுக்கு ஒரு ரேரான ஒரு கலர்ஸ் ஏதாவது ஒன்று வருது அப்படின்னா நிச்சயமாக அதை நம்ம வந்து சேஃபாக எடுத்து வச்சுக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா அடுத்து நம்மளுக்கு பைப்பிங்கோ இல்லை எதுனா அந்த கலர் வந்து நம்மளுக்கு காமனான கலரு வந்து எல்லாத்துலேயும் வர மாதிரி வராது. ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் வருது அப்படின்னா அந்த கலருக்காக நம்ம வந்து தேடிட்டு போயிட்டு சில்க் காட்டன் தேடி எடுக்கணும், இல்லை வேறு ஏதாவது கிளாத் இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்து எடுக்கணும், சாட்டினில் இருக்கான்னு பார்க்கணும். அந்த மாதிரி கலர்ஸ்லாம் சில கலர்ஸ்லாம் நம்மளுக்கு கிடைக்காதப்ப நம்மளுக்கே தெரியும், நம்ம blouse தைக்கும் போதே தெரியும் இது கொஞ்சம் ரேரான கலர் தான், இந்த கலரை நம்ம எடுத்து வச்சோம்னா ஃப்யூச்சரில் யூஸ் ஆகும்னு சொல்கிற மாதிரி அதை எடுத்து வச்சுருப்போம். வேஸ்ட்டுலாம் எல்லாத்தையும் நான் எடுத்து வைக்க சொல்ல மாட்டேன். ஸோ நம்மளுக்கு தோணும் போது அந்த கலர்ஸை மட்டும் நம்மளுக்கு தோணுது அப்படின்னா அந்த கலரை எடுத்து வைங்க. இதுவும் டைலரிங்கில் வர ஒரு சின்ன டிப்ஸு தான் இது. பிகினர்ஸ்லாம் இது வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஏன் கேட்டேன்னா அவங்க தான் வந்து ஐயோ இந்த கலரா, இதுக்கு போய் நம்ம தனியாக வாங்கிட்டு வரணும், நம்ம கஸ்டமர்கிட்ட blouse தைக்கிறதுக்கு இவ்வளோ தான் சார்ஜ் பண்ணியிருக்கோம், ஆனால் நம்மளுக்கு இந்த வைக்கிறதுக்கு இதுக்கு ஒரு தனியாக ஒரு 10 ருபீஸோ இல்லை 15 ருபீஸோ ஆகும். அப்படியே கேட்டாலும் அப்படின்னா அரை மீட்ரு கால் மீட்ருலாம் தரமாட்டாங்க, அரை மீட்ரு தான் வாங்கணும் மேக்ஸிமம், இல்லைனா 1 மீட்ரு தான் வாங்கணும். அதை வாங்கிட்டு வந்து நம்ம கிராஸில் போட்டுட்டோம் அப்படின்னா அடுத்து அதை blouse கூட ஸ்டிச் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் வந்து டைலர் ஆகிய நமக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா நிச்சயமாக கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ வந்து நான் வந்து பைப்பிங் தான் வச்சு தைச்சிட்ருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா பைப்பிங்க்கு நல்லா மேலே வச்சு, அதாவது வந்து நம்ம கிராஸ் பீஸ் கட் பண்ணோம் இல்லையா, அதை வந்துட்டு ப்ளவுஸுக்கு கீழே வச்சுட்டோம். அதுக்கு மேலே ப்ளவுஸும் வச்சு இந்த மாதிரி நீங்கள் தைச்சிட்டு வாங்க. இது வந்து தைக்கும்போது பார்த்திங்கன்னா எந்த இடத்துல வளைவு வருதோ அதுக்கு வந்து நம்ம வந்து பைப்பிங் கிளாத்தை இழுக்கணும்னு அவசியம் இல்லை. ப்ளவுஸை வந்து எந்த இடத்துல ஷேப் இருக்கோ அந்த ஷேப்புக்கு நேராக blouse இது மாதிரி வச்சு தைச்சோம். அதாவது வந்து நல்ல பக்கமும் பைப்பிங்கோட நல்ல பக்கமும் வச்சு இந்த மாதிரி தைச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா பைப்பிங் வந்து நீட்டாக ஃபினிஷிங்காக வரும். இந்த மெத்தடில் யாராவது ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். நம்மளுக்கு வந்து எந்த இடத்துலாம் வளைவு வேணுமோ அந்த இடத்துல மட்டும் சின்னதாக நாச்சஸ் போட்டுக்குங்க. அங்கங்கே குட்டி குட்டியாக நாச்சஸ் போட்டிங்க அப்படின்னா திருப்பி தைக்கும்போது நம்ம ஸ்டார்டிங்கில் எந்த அளவுக்கு நம்ம மடித்தோமோ அந்த பைப்பிங்கோட உருட்டை வந்து ஸ்டார்டிங்கில் எப்படி உருட்டுறது வந்து மடித்தோமோ அதே தான் கடைசி வரைக்கும் வரும். நீங்கள் வீடியோ ஜூம் பண்ணி கூட பாருங்கள், உங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும். இதே மாதிரி நீங்கள் எத்தனை blouse பைப்பிங்கே வைக்க தெரியல அப்படின்னு சொல்கிறவங்க கூட வித்தின் ஒரு 10 அல்ல 15 மினிட்ஸில் சூப்பராக ஒரு பைப்பிங்கை, இந்த மாதிரி ஃபினிஷிங்கான பைப்பிங்கை நம்ம கொடுத்துடலாம். பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கும். நிஜமாக இது வந்து நீங்கள் ஃபஸ்ட் time தைச்சிங்க அப்படின்ட்டு சொல்லவே மாட்டாங்க. ஈஸியாகவும் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப தைக்கிறதுக்கு வந்து ரொம்ப அந்த நிறைய பேர் வந்து அந்த உருட்டிட்டு அப்படியே தைக்கணும், உருட்டிட்டு அப்புறம் தைக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. இல்லைன்னா அந்த பைப்பிங் த்ரெட்டு இருக்குது பாருங்கள், த்ரெட்டு வச்சு தைக்கணும் அப்படின்னு. இதில் நான் இந்த வளைவில் வந்து பைப்பிங் த்ரெட்டு வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அதை வச்சுட்டு அதுக்கப்புறமா திருப்பி கட் பண்ணிவிட்டு தைக்கும்போது பைப்பிங் த்ரெட் வச்சு தைக்கலாம் தான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மெத்தடில் நீங்கள் தைக்கும்போது பைப்பிங் த்ரெட்டு தேவைப்படாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து ஏற்கனவே ப்ளவுஸை மடித்து திருப்பியிருக்கோம், அதில் படிமான தையல் போட்டிருக்கோம். நம்ம வந்து தைக்கிறப்ப எந்த அளவுக்கு நம்ம பைப்பிங் வேணுமோ அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து தைச்சிக்கிட்டு வருவோம். ஒரு மிதி அளவு வேணும்னா மிதி அளவுக்கு நீங்கள் மேலே தையல் போடுங்க. இல்லை வந்து எனக்கு வந்து ஒரு புள்ளி ஒரு நூல் அளவுக்கு போதும், கொஞ்சம் மெலிசாக இருந்தால் போதும், பார்க்க பைப்பிங் மாதிரி இருக்கணும், கலர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக தெரிகிற மாதிரி இருந்தால் போதுன்றவங்க நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு மட்டுமே ப்ளவுஸில் நீங்கள் தைச்சிட்டு வாங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம், பைப்பிங்க்கு மட்டும்தான் நம்ம வந்து ப்ளவுஸை வந்து யூஸ் பண்ண போகிறோம். அதனால் நீங்கள் அந்த மாதிரி தைக்கும்போது பைப்பிங் வந்து ரொம்ப அழகாக வரும். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. அந்த இடத்த பைப்பிங் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்டிங்கில் எந்த அளவுக்கு நான் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது தைக்க ஆரம்பிச்சினோ அதே அளவுக்கு தான் கடைசி வரைக்கும் நான் ஃபினிஷ் பண்ணுற வரைக்குமே அந்த பைப்பிங் வரும். அதே மாதிரி ஒரு ஒரு தடையும் திருப்பி பார்த்துட்டு இது கரெக்டாக வருதா இல்லை சரியாக வருதா அப்படிலாம் செக் பண்ணவே தேவையில்ல. நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா முடிக்கிற வரைக்குமே அது கரெக்டாக தான் வரும். பாருங்கள், ரொம்ப அழகாக வந்திருக்குல்ல இந்த பைப்பிங்கு. இதுக்கப்புறமேட்டா நான் வந்து பட்டி பீஸ் வச்சு அட்டாச் பண்ணிவிட்டு அடுத்தது ஹூக் பீஸும் வச்சு அட்டாச் பண்ணிவிட்டு ப்ளவுஸை முடிக்க போகிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா வேணும்னா இது வந்து இந்த மாதிரி ஒரு பக்கத்துலேயே ஒரு படிமான தையல் போட்டுக்குங்க. என்கிட்ட பேக் சைடில் வந்து அந்த துணி வந்து தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஒரு சிலவங்க ஹெம்மிங் பண்ணால் கூட நல்லா தான் இருக்கும். ஹெம்மிங் வேணாம் அப்படின்றவங்க வந்துட்டு இந்த மாதிரி தையல் கூட போட்டுக்கலாம். இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன். இதை வந்துட்டு நீங்கள் வந்து லைனிங் வைக்கிறதுக்கு முன்னாடியே இதை மாதிரி பைப்பிங் வச்சுட்டு தைக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பைப்பிங் த்ரெட்டு வச்சதாக இருந்ததுன்னா லைனிங் வைக்கிறதுக்கு முன்னாடி வச்சு திருப்பினீங்கன்னா பைப்பிங் வந்து அந்த ஷேப் வந்துடும். இது வந்து லைனிங் இது பைப்பிங் த்ரெட்டு இல்லாமல் கிளாத்துலேருந்து நம்ம செய்கிறது அப்படின்றதுனால இது வந்து நான் வந்து தைச்சி ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறமா பைப்பிங் வச்சுருக்கேன். நீங்கள் தைச்ச ப்ளவுஸில் கூட இந்த மாதிரி பைப்பிங் வைக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். அதுவே வந்து எம்மிங் பண்ணுறதுக்கான துணி பயாஸ் பீஸ் வச்சு தைச்சிருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். அதை பிரிச்சுட்டு வேணால் தைக்க முடியுமே தவிர பைப்பிங் இல்லை மேலே வச்சு சும்மா அந்த கலருக்கு மட்டும் நம்ம தைக்கிற மாதிரி இருக்கும். இல்லை உள்பக்கமாக இப்போ வந்து வந்துடுச்சு, அந்த பைப்பிங்கோட உள்பக்கமாக வச்சு அப்படியே தைச்சிட்டு மேலே தையல் போட்டுட்டு வராங்க. அப்படி கூட ஃபாலோ பண்ணலாம். நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.